அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன நடந்தது? இந்த மகன் மீது ஏதாவது கோபமா?
இல்லைப்பா, உண்மை உண்மை.
அப்பா என்ன கோபம் அப்பா? உங்கள் முகம் சரியில்லையே. முகமலர்ச்சியோடு இருக்க வேண்டிய உங்க முகம் சரியில்லையே.
உண்மைதான் அப்பா, உண்மைதான். நீங்கள் கூறும் வார்த்தை உண்மைதான்.
அப்பா
உன்னிடத்தில் கூறாமல் வேறு யாரிடத்தில் கூறப் போகிறேன்?
சொல்லுங்கள் அப்பா, என்ன நடந்தது?
அரசாங்க ஜோதிடர் அழைத்து ஜாதகத்தை கொடுத்து கணித்து பார்த்தேன் அப்பா.
ஜோதிடர் அழைத்தீர்கள் அப்பா, ஜாதகத்தை கணித்தீர்கள். எப்போது திருமணம்? என் நாட்டு இளவரசி.
பொறுமை அப்பா. கணித்து பார்த்த சமயத்தில் இன்றோ வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை எட்டு முப்பதுக்கு உன் மகள் உன்னை விட்டு பிரிந்து விடுவது.
இன்றோ வெள்ளிக்கிழமை. அப்பா அப்பா, கற்பூர காட்டிலே கடல் வந்து நேர்ந்ததப்பா, காற்றாற்று வெள்ளத்திலே என் வாழ்க்கையே பறி போனதப்பா. அப்பா அப்பா, இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறம் வாழ்க்கையில் நான் ஈடுபட முடியாதா? எனக்கு திருமணம் என்பது நடக்காதா? இந்த நாட்டை நான் செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்ய முடியாதா? நான் இறந்து விடுவேனா?
சிவமணி,
அப்பா, ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததப்பா, காத்தடித்து சாய்ந்ததனால் அப்பா உந்தன் மனம் வாடுதப்பா. அப்பா, ஒத்த புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததப்பா, காத்தடித்து சாய்ந்ததனால் காயம் என்ன புண்ணாதா. மல்லிகைப்பூ செந்தேவா, நான் வளர்த்த ரோஜாவா,
மல்லிகைப்பூ செந்தேவா, நான் வளர்த்த ரோசாவா.
மல்லிகைப்பூ செந்தேவா, நான் வளர்த்த ரோஜாவா, மல்லிகைப்பூ உதிர்ந்தது நீ சொன்னாக்கி சொன்னவங்கி வார்த்தையிலே சுத்தமில்லே, ஆடி சித்தகத்தி புவியே ஒத்துக்கலே. ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாய்ந்ததப்பா, காற்றடித்து சாய்ந்ததனால் உந்தன் மனம் வாடுதப்பா. பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சு பாசம் என்ன மோசம் என்ன உண்டாச்சி. பாரினிலே நான் பிறந்த பித்தாச்சி, இந்த பாரினிலே நான் பிறந்த பித்தாச்சி. ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாய்ந்ததப்பா. காற்றடித்து சாய்ந்ததனால் காயம் என்ன பொன்னாத்தா. ஆரீராரோ ஆரீராரோ
ஆரீராரோ ஆரோ ஆரீராரோ.
ஆரீராரோ ஆரீராரோ. அப்பா, இன்றோ வெள்ளிக்கிழமை, வருகின்ற சனிக்கிழமை எட்டு முப்பது மணி அளவில் நான் இறந்து விடுவேனா?
மகனே சிவமணி,
அப்பா, வீடு வரை உறவு என்பார்கள், வீதி வரை மனைவி என்பார்கள், காடு வரை பிள்ளை என்பார்கள், கடைசி வரை யாரோ என்பார்கள். அப்பா, எனக்கு வீடு வரை உறவும் இல்லை, வீதி வரை மனைவியும் இல்லை, காடு வரை பிள்ளையும் இல்லை, எனக்கு கடைசி வரை யார் என்றே தெரியவில்லையா அப்பா. அப்பா, ராஜா என்பார் மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை ராணி, ஒரு ராணியும் இல்லை ராணி, எந்த உறவு என்று அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையால ஒரு ராணியம் இங்கு வாழ ஒரு உறவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நான்.
ராஜா என்பார் மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை ராணி, ஒரு ராணியும் இல்லை ராணி, எந்த உறவு என்று அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே.
கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவக்கே நேரமில்லை. கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கம் இல்லை, ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவக்கே நேரம் இல்லை. ஏற்படைத்தானோ இறைவனும் நம்மை, ஏற்படைத்தானோ இறைவனும் நம்மை. மனதில் நிம்மதி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை ராணி, ஒரு ராணியும் இல்லை ராணி. எந்தன் உறவு என்று அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கோடி கோடி கிளையும் உண்டு, எனக்கு கல்ல உண்டு. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கோடிக்கு ஒரு கிளையும் உண்டு, எனக்கு என்ன உண்டு. ஏற்படைத்தானோ இறைவனும் நம்மை, ஏற்படைத்தானோ இறைவனும் நம்மை. மனதில் நிம்மதி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை ராணி, ஒரு ராணியும் இல்லை ராணி. எந்தன் உறவு என்று அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே, அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே. அப்பா, நான் இறந்து விடுவேனா?
மகனே சிவமணி, இல்லையப்பா,
இதற்கு மார்க்கம் ஏதும் கிடையாதப்பா.
மார்க்கம் கேட்டேனப்பா, கேட்டேன். அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன உரைத்தரப்பா?
ஆழி என்றால் கடல்.
ஆழி என்றால் கடல், சமுத்திரத்திலே
நடு சமுத்திரத்திலே இரும்பு தூணால் கோட்டை வைக்க வேண்டுமா?
இரும்பால் கோட்டை கட்டி
கோட்டை வைத்து அதன் உள்ள அக்னி ஜுவாலை வீசும்படி செய்ய வேண்டுமா? அது மட்டுமல்ல, அதன் உள்ளே உன்னை உறங்க வைத்து ஒருவேளை பிழைத்தால் பிழைக்காமல் இறுதியாக செல்ல வேண்டும் தெரிந்துங்கள் அப்பா.
அப்பா, இரும்பால் கோட்டை கட்டி அதில் பாதுகாத்து வைத்தால் என்னுடைய உயிர் தப்பி விடலாம் எப்படி என்று ஜோதிடர் சொன்னார்.
அப்பா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்பா, இடுக்கல் வரும்போது சிறு என்றால் நான் எத்தனை பேருக்கு நான் சிரிப்பேன்.
இடுக்கண் வரும்போது சிரி என்றால் எத்தனை பேருக்கு நான் சிரிப்பேன்.
இடுக்கல் வரும்போது சிறு என்றால் நான் எத்தனை பேருக்கு நான் சிரிப்பேன். அடுத்தது நன்மை என்று நினைக்கின்றேன் நான், அதனால் தானே இருக்கின்றேன், அதனால் தானே இருக்கின்றேன். சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, நன்மம் என்னை வாட்டிதம்மா சொந்தங்களை காட்டி, அத்தனையும் தாங்கி விட்டேன் சக்தியினை கூட்டி, ஆண்டவனும் சேர்த்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
அண்டங்கள் நடுங்க, பின்னங்கள் பூலுங்க, அதில இதுல சுதல தரதல மகதல சுத்தி மத்தி பொன்னலகம் சொன்னலகம் சத்தியலகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு பதினாலு உலகங்களிலும் தென் திசைக்கு ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய பட்டணத்தை ஆளக்கூடிய சூரிய பகவானுக்கும் மூத்தாதவனுக்கும் மகனாக பிறந்து நல்லதை செய்வதற்கு தருமனாகவும் கெட்டதை செய்வதற்கு யமனாகவும் யமனாகவும் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்பான மாற்றி புரிந்து வருகிறேன். அப்படி இருக்கும்போது அதை தினமும் உலகத்திற்கு சென்று மக்களின் உயிரை எடுப்பது என்னுடைய கடமை. இன்றைய தினம் யார் உயிரை எடுக்க வேண்டும் என்று சித்திரகுப்தனை கண்டால் தெரிந்துவிடும். சித்திரகுப்தா
சித்திரகுப்தரை வாழ்த்துகிறேன் எஜமா.
என்றென்றும் சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆஹா சுவாமி.
சித்திரகுப்தா, நான் யார்? எப்பேற்பட்டவன்?
ஆமா
நீதி தவறாத மன்னன் இந்த யமதர்மன்.
ஆமாம் சுவாமி.
அப்படி ஒருவேளை இந்த யமதர்மனை நீதி தவறிவிட்டால் இதோ பார்த்தாயா, என் சிரத்தின் மேல் பர்வத மலை மயிர் இளைய தொங்க விடப்பட்டிருக்கின்றது.
ஆமா.
அது அறுந்து என் சிரத்தின் மேல் விழுந்து இதை பார்த்தாயா, எனது சிம்மாசனம் கீழே ஓடுகின்றது. அக்கினி யாரு அதிலே வீழ்ந்து எரிந்து சாம்பலாகி போயிடுது.
அக்கினி யாரு? ஆஹா
இது மும்மூர்த்திகள் எனக்கு கொடுத்த சாபம்.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது இன்றைய தினம் யார் உயிரை எடுக்க வேண்டும் என்று சீக்கிரம் பார்க்கலாம்.
ஆஹா சுவாமி, இன்று யார் யார் உயிரை பிடிக்க வேண்டும் என்று தெரியுமா?
யார் உயிரை எடுக்க வேண்டும்?
பால்கார பாக்சர்.
பால்கார பாக்சர்.
ஆமா.